நீ இப்போ ஈஸியாக வந்து ஐடியில் பர் மந்த் நல்ல லேக்ஸ் கணக்கில் Salary இருக்குது, அதை ஒரு ஏசி ரூமில் உட்காந்து ஒர்க் பண்ணுறதை விட்டுட்டு இது எப்போ ஷூட் வரும், எப்போ என்ன அமௌண்ட்டு கிடைக்கும்னே தெரியாது, இந்த ஒர்க்குக்கு நீ போய் இருக்கணுமா, இதை போய் பண்ணணுமான்னு இன்ன வரைக்கும் அப்போஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உனக்கு நாங்கள் இவ்வளோ 4 இயர்ஸ் நாங்கள் லேக்ஸ் கணக்கில் செமஸ்டர் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் பே பண்ணி அது ரிலேட்டடாக உனக்கு சான்ஸும் இருக்குது, அது ஒர்க்கும் இருந்ததை விட்டுட்டு வந்து இப்படியே நீ கஷ்டப்படணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கு அவங்களுக்கு.
படிக்கும்போது பிரைட் ஸ்டூடெண்டா? இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். 80% மேலே தான் வாங்கியிருக்கேன். அண்ணா யூனிவர்சிட்டி எய்டட் தான்.
எவ்வளோ Salary வாங்குனீங்க ஐடியில்?
நான் லாஸ்ட்டாக வாங்கும்போது லாஸ்ட்டாக எனக்கு ஒரு 50 கிட்ட வந்தது.
50,000 பெர் மந்த். ஸோ இப்போ மீடியாவுக்கு வந்துட்டீங்கல்ல, மாதம் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க?
இப்போ அந்த அளவுக்கு வருமான்னு கேட்டால் தெரியாது. பர் மந்த் அதுக்கு மேலேயும் வரலாம், அதை விட கம்மியாக வரலாம். அது டிபெண்ட்ஸ் அப்பான் the shoot பொறுத்து தான் இருக்கு.
ஸோ மீடியா வந்து ஃபஸ்ட்டு பார்த்த வேலை என்ன?
என்னோட கம்பெனியில் வந்து நான் கொரோனா டைமிங் முன்னாடி தான் ஜாயின் பண்ணேன். ஸோ ஜாயின் பண்ணதுலேருந்தே எனக்கு வந்து ஃபுல்லாக ஒர்க் ஃப்ரம் ஹோம். மக்கள் டிவியில் வந்து விஜே ஆங்கராக வந்து தொகுப்பாளினியாக வந்து இருந்தேன். அப்போ வந்து லேப்டாப்பும் எடுத்துகிட்டு போவேன். அண்டு லாகின் 9 hours இருக்கும். இங்கே லைவ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே பிரேக் போட்டு அப்படி போய் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுதான் என்னோட முதல் ஒர்க்.
இது ஒரு IT employee to Makkal TV anchor. So முதல் வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
விஜே சித்ரா அவங்க வந்து இறந்த டைமிங், அவங்களோட லுக்கலைக்கு நான் இருக்கேன் அப்படின்னு அங்கே மக்கள் டிவியில் உள்ள ஒர்க் பண்ண ஒரு பர்சன் வந்து எனக்கு Instagramல மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் அப்போ ரீல்ஸ் போடுவேன். ஸோ கேமரா ஃபேஸ் வந்து எனக்கு சேம் அவங்க கிட்டத்தட்ட அது மாதிரி இருக்கும். ஸோ எங்களோட சேனல்ல இருந்து தான் ஃபஸ்ட்டு கெரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஜஸ்ட் ஆடிஷனுக்கு வாங்க, ஓகேனா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அங்கே போயிட்டு ஆடிஷன் ட்ரை பண்ண பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அப்படியே கேமராவுக்கு முன்னாடி பேச சொன்னாங்க. கேமரா ஃபியர் எனக்கு இல்லாத ரீசன் என்னன்னா, அந்த சின்ன வயசுல பண்ணது கேமரானா ஃபியர் இல்லை, ஆசை. அதுக்கு முன்னாடி நம்ம இருக்கணும் அப்படின்ற ஆசை. அதனால தமிழும் நல்லா பேச தெரியுங்கிறதுனால நல்லா பண்ணேன். ஓகே பண்ணிட்டு அப்படியே ஆங்கர் ஆயிட்டேன்.
இப்போ நடிச்சிட்டு இருக்க படங்கள்லாம் என்னென்ன?
யோகி பாபு சாரோட ஒரு மூவி பண்ணியிருக்கேன். அண்ட் விமல் சாரோட ஒரு மூவி கமிட் ஆயிருக்கேன். இன்னொரு மூவி வந்து அதை ஆக்டரே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, ஆனதுன்னா சொல்லலாம்.
ஆக்சுவலி உங்களோட ஒரு இன்ஸ்டா பேஜ் பார்க்கும்போது ஆதிபராசக்தி அருள் அப்படின்னு வச்சிருக்கீங்க, எதனால?
எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன் வந்து பிறந்து ஒரு 5 to 6 இயர்ஸ்க்கு அப்புறம் ஏதோ ஒரு நடுவில் ஒரு பேபி அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கன்சீவ் ஆனது தான் நான். அப்பயும் வந்து ஒரு சில சிம்டம்ஸ் வச்சு இது பையன்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல. இது வந்து பொண்ணா இருக்கணுங்கிறதுக்காக அம்மாவோட கழுத்துல இந்த செயின் எடுத்து அடகு வச்சு அம்மன் கோயிலில் வந்து 7 வாரம் அன்னதானம் மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பிறந்தது தான் நான் பொண்ணு. அட் the same time எனக்கு வந்து மேல்மருவத்தூரில் எனக்கு சீட் கிடைச்சதும் எனக்கு நான் எதிர்பார்க்கல. நான் அந்த காலேஜ் தான் வேணும்னு போகல. நான் வேற ஏதோ சூஸ் பண்ணி வேற ஏதோ கிளிக் ஆகி கடைசியில் எனக்கு இங்கே ஆதிபராசக்தி வந்தது. அதனால ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கோ அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப தோணும். பேக்கை பற்றி தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பெருசாக இருக்குது, உள்ளே வந்து கட்டில், துணி, பீரோ ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்ட்டு. இது பீரோலாம் இல்லைங்க அப்படின்னு சும்மா இங்கே 2 தட்டு தான் தட்டி காட்டினேன்.
சவுண்ட் கேக்குதா? கட்டில், பீரோ, துணி இதெல்லாம் எதுவும் இல்லை. இருந்திருந்தா இந்த மாதிரி சவுண்டு கேட்காது, வேற மாதிரி சவுண்டு கேட்கும். அதுக்கு உடனே வந்து பீரோ அக்கா அப்படின்னு கமெண்ட்ல ஒரு யாரோ ஒருத்தவங்க போட்டாங்க. அதுக்கு எல்லாரும் அதையே ஃபாலோ பண்ணிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்களுக்கு அது புடிச்சிருக்கா? அது புடிக்கலையா?
ஃபர்ஸ்ட் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. சரி ஓகே அவங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கட்டும் அப்படின்ட்டு இப்போ நான் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கல.
பட் ஒரு டேக்லைன் வச்சு சொல்லும்போது
காமெடியா பண்றாங்களே அப்படின்னு. நான் நார்மலாவே என்னோட கேரக்டர் எப்படின்னா நக்கலா பேசி இந்த ஜாலியா இருக்கிற அந்த மாதிரி ஒரு ஃபன் கேர்ள் தான் நான். இந்த பீரோ அக்கா அப்படிங்கிறத வந்து என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, நம்மளோட பேக்கை வச்சு இப்படி நம்மளுக்கு ஒரு பட்ட பேர் வச்சுட்டாங்களே அப்படின்லாம் நான் பெருசா எடுத்துக்கவும் இல்லை.
பட் எதனால அப்படி பேக் வச்சு பட்டப்பேர் வச்சாங்க?
அந்த பீரோங்கிற வேர்டு அவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
பட் உங்களுடைய அந்த வீடியோ தானே அதுக்கு ரீசன்.
ஆமா, வீடியோ ரீசன். பட் அதுல நான் நிறைய சொல்லியிருக்கேன். நிறைய கொடுத்துருக்கும் போது பீரோங்கிறத பர்டிகுலரா எடுத்து ஏன் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல.